Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுட்ரு இருக்குது, மிளகு மாவு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாதம் பவுட்ரு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன சமையல்னால் ரொம்ப சிம்பிளான சமையல் தான். என்னென்னா பச்சை மொச்சை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், அரை கிலோ மொச்சை நான் வந்து இதில் முக்கால்வாசி வேக வச்சுட்டேன். 2 விசில் விட்டு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம் கோஸ் பொரியல் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு கோஸ் அரிஞ்சு வச்சுருக்கேன். கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஓகேவா? இன்றைக்கி வந்து பச்சை மொச்சை, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு, கோஸு கடலப்பருப்பு பொரியல், அப்பளம். ரொம்ப சிம்பிளான சமையல். காலையில் கொஞ்சமாக சாதம் வடித்து சின்னவனுக்கு மட்டும் தயிர் சாதம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமையே பிரியாணி செஞ்சுட்டோமா, சிக்கன் சாப்பிட்டனால. அதனால் அவனுக்கு சிம்பிளாக சிப்ஸு வச்சு தயிர் சாதம் கட்டி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். காலையில் டிஃபனே வந்து இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து பழைய கஞ்சி தான். நல்லா தயிர் ஊற்றி இங்கே பாருங்கள், எல்லாம் கரைச்சி குடிச்சிட்டு மிச்சம் கொஞ்சம் இருக்குது. நான் எப்பயுமே பெரும்பாலும் மீன் குழம்போ சிக்கனோ எடுத்தாலே மறுநாள் பழைய இது இல்லைன்னா சிம்பிளான டிஃபன் தான் வச்சுருவேன். அப்போ தான் நான் கொஞ்சம் உடம்பு ஃப்ரீயாக இருக்கிற மாரி இருக்கும். ஹெவியாக சாப்பிட்டா ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா பிரியாணி சாப்பிட்ருக்கோம்ல, அதனால் கடுகு போட்டுக்கலாம். அதனால தான் சரி இன்றைக்கி புதன்கிழமை வேறு, நம்மளுக்கு வாசத்துக்கு ஏதாச்சும் இருந்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், கருவாட்டு குழம்பு வச்சுக்கலான்ட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போதும் கோஸ் பொரியலுக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை, கோஸை சேர்த்துடலாம். அப்புறம் கடலப்பருப்பு. இந்த கடலப்பருப்பு பச்சை பருப்பெல்லாம் சேர்த்தா தேங்காய் போட வேண்டியதே இல்லை, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துப்பேன் நான். ஓகேவா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் கருவாட்டு குழம்புக்கு தேங்காய் தக்காளி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கேன். டக்குன்னு கலக்கி வைக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும்.
இந்த கருவாட்டு குழம்பு வந்து வதக்க வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி வைக்கிறேன்னு நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருந்தால் போதும். முக்கால்வாசி வெந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். ஓகேவா? இன்னும் வந்து சாதத்துக்கு வந்து தண்ணி தான் காய வச்சுருக்கேன், அரிசி கழுவி போடல. பச்சை மொச்சை ஃபஸ்ட்டு தண்ணி காய வைக்கும் போது வேக வச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். அரை கிலோ 30 ரூபான்னு வந்தது. ஒரு கிலோ 50 ரூபான்னு சொன்னாங்க. நான் அரை கிலோ தான் வாங்கினேன். அதுலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போடுறோம்ல, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு குழம்புக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம அப்புறமேட்டு தான் அலம்ப போகிறோம். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கட்டி பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், இது வந்து ஒரு 3 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி சின்ன மூடியாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இது என்ன அது பச்சையாக இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது நெல்லிக்காய் ஜூஸு. இன்னொரு தடவை வடிகட்டணும். 2-3 தடவை வடிகட்டினா தான் நம்மளுக்கு வந்து அந்த கருவேப்பிலையோட திப்பி வராமல் இருக்கும். கருவேப்பிலை வந்து அப்படியே போய் தொண்டையில் மாட்டிக்கிதான். அதனால் வந்து நான் 2 டைமு 3 டைமு வடிகட்டிடுறது பசங்களுக்கு. இதில் வந்து 5 நெல்லிக்காய் போட்டிருக்கேன். நல்லா கை நிறைய கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் தேங்காய் வேணுன்னா போட்டுக்கோங்க. தேங்காய் போடும்போது சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் இன்றைக்கி போடலை, இல்லைன்னா மோர் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம என்னென்ன போட்டிருக்கோன்னா 5 நெல்லிக்காய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, உப்பு போட்டிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு எல்லா சத்துமே கிடைக்கும். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஆப்ஷனல், தேங்காய் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா மோர் கலந்துக்கலாம், இல்லைன்னா இப்படியும் குடிச்சிக்கலாம். நான் மாற்றி மாற்றி குடிச்சிப்பேன். வாரத்தில் எப்படியாச்சும் முடிஞ்ச அளவுக்கு 5 தடவை 6 தடவை போட்டு கொடுத்துட்றது பசங்களுக்கு. இப்போ வந்து நம்ம குழம்ப ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டி கூடயே இந்த பாருங்கள், ஃபஸ்ட்டு பச்சை மிளகா. இன்றைக்கி வதக்குற வேலையே இல்லை, அப்படியே நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, ஒரு கட்டி பூண்டு, சின்ன வெங்காயம். ஓகேவா? இப்போ இதில் வந்து நான் ஒரு 3 கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன். நல்லாயிருக்கும் இந்த கத்திரிக்காய், நல்லா சத கத்திரிக்காய். அப்புறம் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன். ஓகேவா? இப்போ இதுலேயே அரைச்ச தக்காளி, தேங்காய்.
இப்போ மிளகாத்தூள், இது சின்ன ஸ்பூன், அதனால் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள், காரம் பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு, இதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கையில் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்தமாரி வைக்கும் போது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சுடு தண்ணி, அதனால் நான் சாப்பாட்டுக்கு எடுத்து வச்சல. அங்கே பாருங்கள், ஆவி வருது. கையை வச்சான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். கொதிக்க கொதிக்க இருந்தது. நான் குடிக்கலான்னு எடுத்து வச்சா சரி குழம்புக்கு ஊற்றிக்கலான்ட்டு குழம்பு கலக்க ஊற்றிக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு திட்டமாக கலக்கிக்கோங்க. நான் இதுக்கப்புறம் வந்து கை வைக்க முடியாது, ஏன்னா சுடு தண்ணி ஊற்றிருக்கேன். என்ன இருந்தாலும் கையில் வச்சு நீங்கள் கரைக்கும் போது தான் சூப்பராக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் நசுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்கானே வருது பாருங்கள், சேர்த்து இந்தமாரி பார்த்துக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது. புளிப்பு மட்டும் பத்தலை. நம்ம வந்து காய் வெந்த பிறகு தான் புளிப்பு சேர்க்கணும். ஓகேவா? இப்போ அப்படியே தூக்கி வச்சிடலாம். நெல்லிக்காய் ஜூஸையும் பசங்களுக்கு ஊற்றி கொடுக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், நம்மளுக்கு சாதம் வெந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், நல்லாவே தெரியுது. வடித்து விடணும் ஒரு பக்கம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா காய் வெந்துட்டு இருக்கு. நான் உப்பு சேர்த்துட்டேன். தண்ணி மட்டும் ட்ரை ஆகணும் லைட்டாக. இந்தமாரி நீங்கள் செய்யும் போது சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. அதனால தான் நான் எப்பயுமே குழம்புக்கு தகுந்த மாரி தான் காய் சூஸ் பண்ணுவேன். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரெண்டும் வச்சு சாப்பிடும் போது. ஒரு 2 செகண்ட் ஆனவுடனே நான் வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிடுறேன். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு குழம்பு கொதித்து காய் வெந்து வரணும். இந்த பக்கம் சாதம் வடிச்சிட்டு வந்துடலாம். குழம்பு பாருங்கள், சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துருச்சு. காயும் வந்து வெந்துட்டுருக்கும். கத்திரிக்காயெலாம் ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. ஓகேவா? இப்போ இந்த சமயத்தில் வந்து மொச்சையும் நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு புளித்தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் வந்து அப்பளத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அப்பளத்தை பொரிச்சிட்டு குழம்ப தாளிப்பு போட்டுக்கலாம். அதுக்கு தான்.
புளிப்பு கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இது ஒரு பக்கம் அப்படியே மலரட்டும். கருவாடு வந்து கழுவி வச்சுருக்கேன். இங்க பாருங்க, ஓகேவா? ஏன்னா புளி தண்ணி ஊற்றிருக்கனால கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி அப்படியே சிம்மிலேயே வச்சுருந்தேன். நம்ம அப்பளத்தெல்லாம் பொரிக்கிறதுக்கும் குழம்பு கொதித்து வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. திருப்பி போடுறதுக்கெல்லாம் டைம் கிடையாது. திருப்பி போட்டிங்க நல்லா கலர் வந்துடும். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே எவ்வளோ இருக்கும்னு தெரியாது. நிறைய இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்துடலாம். இப்போ நான் அப்பளத்தை பொரிச்சிட்டு வரேன். இப்போ வந்து நான் அப்பளத்தெல்லாம் பொரிச்சிட்டேன். இங்கே பாருங்கள், அப்பளம் பொரித்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் இவ்வளோ இருக்குது, ஒரு 5 ஸ்பூன் இருக்கும். இப்போ குழம்பு வந்து நல்லா ஏடு கட்டி வருது. ஒரு சிம்பிள் தாளிப்பு தான். நம்மளோட தாளிப்பு வடகம் போட்டு தாளித்து போட போகிறோம். நல்லா கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு 2 பச்சை மிளகாய், ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுடுங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துடுங்க. உடச்சி சேர்த்து நல்லா பொரியணும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கேப்பில் வந்து இந்த பக்கம் கருவாடை சேர்த்துக்கலாம். கருவாடு வேக ரொம்ப நேரம் ஆகாது. மண் சட்டியில் ஒரு 5 நிமிஷமே இருந்தாவே அப்படியே குழஞ்சிரும். அதனால் 2 செகண்டு போதும். அதுக்குள்ளேயே நம்மளுக்கு பச்சை மிளகாவும் நல்லா பொரியணும். பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். அப்படியே தாளிப்பு வடகம் போட்டு தாளிச்சா அப்படி ஒரு மணம் வரும். அப்படி இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ மெதுவாக அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ஒரு 2 செகண்ட் இருந்தால் போதும்.
இப்போ வந்து மூடி வச்சிடலாம். ஒரு 2 செகண்ட் கழித்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வரும். ஓகேவா? பாருங்கள், நம்ம ஆஃப் பண்ணி 2 செகண்ட் ஆச்சு. அப்போ கூட நல்லா மலர்ந்து வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. சாப்பாட்டுக்கு நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு ஒரு அப்பளம் இருந்தால் போதும், அதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். எண்ணெய் பாருங்கள், சூப்பராக பிரிஞ்சிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமைச்சதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.